தூத்துக்குடி ஜோதி நகர் பகுதியில் கடந்த தொண்ணூற்றி இரண்டு மற்றும் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஆதிதிராவிட மக்களுக்காக தலா இரண்டு சென்ட் வீதம் நூற்றி எழுபத்தி நாலு பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் ஆதிதிராவிட மக்கள் குடிசை அமைத்து வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பு காரணமாக அந்த பகுதியை காலி செய்து மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் வாடகை வீடுகளில் குடியேறினர். இங்கு வசித்து வந்த அனைவரும் கூலி தொழிலாளர்கள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் என்பதால் தங்கள் பகுதிக்கு அரசு கணினி பட்டா தீர்வை மற்றும் சாலை வசதி, குடிநீர், மின் விளக்கு ஆகியவை அமைத்து தர வேண்டும் என பலமுறை மனு அளித்தனர். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இந்த இடத்தை தனிநபர்கள் சிலர் ஆக்கிரமிக்க முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட ஆதிதிராவிட மக்கள் அந்த பகுதியில் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தங்களுக்கு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்துள்ளனர். தொடர்ந்து போராட்டம் நடத்தி வரும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. பொதுமக்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு தங்களுக்கு தங்கள் பகுதியில் இலவச வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர வேண்டும், மேலும் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தர வேண்டும் என பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வீடு வழங்கிடு, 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 இலவச வீடு வழங்கிடு. இடுங்கள், பார்வையிடுங்கள். சட்டமன்ற உறுப்பினர் வந்து பார்வையிடுங்கள், பார்வையிடுங்கள், பார்வையிடுங்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்வையிடுங்கள்.
ஆதிதிராவிட மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு காலகட்டத்தில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் காலத்துல எங்களுக்கு நூத்தி எழுபத்தி நாலு பேருக்கு இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்தாங்க. அந்த கொடுத்த நாள்ல இருந்து இது வரைக்கும் எந்த அரசுமே எங்களுக்கு எந்த உதவியுமே செய்யல. மின்சார வசதியோ குடிநீர் வசதியோ சாலை வசதியோ எதுவுமே செஞ்சு தரல. இருந்தாலும் எங்க மக்கள் குடிசை போட்டிருந்தாங்க, சிலவங்க வீடு கட்டுறதுக்கு ஃபவுண்டேஷன்லாம் போட்டிருந்தாங்க. அடுத்தடுத்து இந்த வெள்ளங்கள்ல எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இப்போ அந்த இடத்த தனிநபர்கள் ஆக்கிரமிக்க முயற்சி பண்றாங்க. நாங்க எல்லாம் கூலி வேலை பார்க்குறவங்க, எல்லாம் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வாடகை வீட்டுல இருந்து மிகவும் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு உடனே இந்த இடத்துல இலவச வீடு கட்டி கொடுத்தா நாங்க உடனே இங்க வந்து குடியேறிடுவோம். அரசாங்கம் எங்களுக்கு எப்படியாட்டி சாலை வசதி, குடிநீர் வசதி, மின்சார வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்து எங்க வாழ்வாதாரத்துக்கு உதவும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே பத்து நாள் அந்த இடத்துல நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களை வந்து யாருமே பார்க்கல. அமைச்சர் பெருமக்களோ, பாராளுமன்ற உறுப்பினரோ, சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களோ யாருமே எங்களை வந்து பார்க்கல, யாரும் கண்டுவிட மாட்டேங்காங்க. மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் எங்களை கண்டுவிட மாட்டேங்காங்க. அதனால தயவுசெய்து இந்த நீங்க எங்க மேல இறக்க இறக்கப்பட்டு எங்களுக்கு எப்படியாட்டி இந்த இடத்துல எங்களுக்கு இலவச விட்டுட்டு தந்து எங்களை வாழ்வாதாரத்துக்கு உதவும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்க பேரு?
பாலசுப்ரமணியன், மேற்கு காமராஜர், மாப்பிள்ளை.
எங்களுக்கு இலவச பட்டா மண்ணா கொடுத்துருக்காங்க. அதுல எந்த அடிப்படை வசதியும் கிடையாது. நாங்களும் எத்தனையோ வருட கணக்குல நாங்க கலெக்டர்கிட்ட இருந்து எல்லார்ட்டையும் மனு கொடுத்துருக்கோம். அது எந்த பயனுமே கிடையாது. வீட்டு ரசீதும் போட்டு தர மாட்டேங்கிறாங்க, தீர்வு ரசீது கிடையாது, கம்ப்யூட்டர் பட்டா தர மாட்டேங்கிறாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இங்க வாழறதுக்கு எங்களுக்கு அடிப்படை வசதி கரண்ட் வேணும், தண்ணி வேணும், ரோடு வேணும். இது எதுவுமே செஞ்சு எங்களை கண்டுக்கிடவே மாட்டேங்கிறாங்க. நாங்களும் இன்னைக்கு பத்து பதினஞ்சு நாளா நாங்க இந்த இடத்துலதான் இருந்து நாங்க உண்ணாவிரதம் இருக்கிறோம். நீங்க வந்து தயவு செய்து இதை எல்லாரும் கவனத்துக்கு எடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சு எங்களுக்கு இருப்பிடத்தை தரும்படி தாழ்மையோட உங்ககிட்ட கேட்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா நீங்க உதவி செய்யணும். அதிகாரிகள் கவனத்துக்கு எடுத்துக்காங்க இத. ஏன்னா இந்த இடத்த வந்து தனிப்பட்ட நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுதாங்க. அதுல இருந்து காப்பாத்தி எங்க ஆதி திராவிடர் மக்கள் இடத்தை எங்களுக்கே தந்து உதவணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் கலா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.